ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சாரீஸில் எந்த சாரியில் சுடிதார் ஸ்டிச் பண்ணால் நல்லாயிருக்கும்னு சொல்லுங்கள். ஏன்னா எங்களுக்கு அடுத்த கிளாஸ் வந்து சுடிதார் கட்டிங் தான். ஸோ அதுக்கு தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். 200க்கு 100 ருபீஸ்க்கு சாரீ எடுத்துகிட்டு வந்திருக்கேன் சுடிதார் ஸ்டிச் பண்ணுறதுக்காக. கொஞ்சம் சொல்லுங்கள், உங்களுக்கு எந்த கலரில் பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு இது சாரியாகவே கட்டினா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன், எனக்கு இப்படி தோணுது. இது 200 இந்த சாரீ. இது ப்ளவுஸு, இது முந்தி. ஆனால் இந்த சாரீ அழகாக இருக்குது, பட் என்னோட கலருக்கு இது மேட்ச் ஆகுமான்னு தெரியல. அழகாக இருக்குன்னு எடுத்துகிட்டு வந்துட்டேன். அது 200. இது வந்து 100 ருபீஸ். ஃபுல்லாகவே ப்ளைனாக இருக்க மாதிரி இருக்கும், சின்ன சின்ன பூ மட்டும். கிளிப்பச்சை கலர். இங்கே வந்து கொஞ்சம் கிளார் அடிக்குது, அதனால் அப்படி தெரியுது உங்களுக்கு. இது வந்து கிளிப்பச்சை கலர். இதுதான் அந்த அனார்கலி கட்டு பண்ணலான் இருக்கேன். இது வந்து 100 ருபீஸ் தான். பூனம் saree இது. இது வந்து காட்டன் saree. இதுவும் பூனம் saree தான். இது பாருங்க, இது இங்கே பக்கத்தில் விண்டோ இருக்கிறதுனால அப்படியே கிளார் அடிக்குது. இது பாருங்க, இது வந்து இதெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு இந்த ஃபுல் ஸ்லீவ் வச்சு இப்போல்லாம் போடுறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி கட்டிங்காக இது வாங்கிட்டு வர சொன்னாங்க. இது 100 ருபீஸ் தான். நெக்ஸ்ட்டு இந்த க்ரீன், எனக்கு க்ரீன் கலர் ரொம்ப பிடிக்கும். இங்கே பாருங்க, இது 200. இது வந்து 400 saree தான், ஆனால் டிஸ்கவுண்டில் போட்டிருந்தாங்க 200க்கு. இது வந்து இதோட ப்ளவுஸு, இது. முந்தியை காணோம். இதோட முந்தி இது, இது இதோட ப்ளவுஸு.
இந்த கலர் கரெக்டான கலர் வந்து தெரியவே மாட்டேங்குது. அப்புறம்
அம்மா.
இது வந்து நெக்ஸ்ட் இந்த கலர் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரெட் கலர் இந்த கிளார் அடிக்கிறதுனால தெரிய மாட்டேங்குது. பாருங்க, இப்போ தெரியுதுங்களா? Super colour. இதை சுடி ஸ்டிச் பண்ணவே மனசு வரல. அழகாக இருக்கு பாருங்க. இது என் கலருக்கு இது கொஞ்சம் நல்லா மேட்ச் ஆகும். ஏன்னா நம்ம பிளாக்காக இருக்கோமா, இந்த கலர் கொஞ்சம் அழகாகவே இருக்கும். அதனால் இது சாரியாகவே கட்டிக்கலான்னு இருக்கேன். அழகாக இருக்கா? உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு தெரியல. இதுவும் 200 தான். அப்புறம் இதோட முந்தி, இதோட ப்ளவுஸு வந்து இது ப்ளவுஸும் அழகாக இருக்கு. முந்தி, இது முந்தி அவ்வளோதான். இந்த கலெக்ஷனில் எந்த சாரியில் சுடிதார் ஸ்டிச் பண்ணால் நல்லாயிருக்கும்னு சொல்லுங்கள். பாய்.